கார்த்திகை மாத சோம வாரங்களில் சிவாலயங்களில் சங்காபிஷேகம் செய்வார்கள். கார்த்திகை மாதத்தில் இறைவன் அக்னி பிழம்பாக இருப்பார். அவரை குளிர்விக்கும் பொருட்டு சங்காபிஷேகம் செய்வார்கள். கார்த்திகை மாதம் சூரியன் பகை வீடான விருச்சிகத்தில் சஞ்சரிப்பார். அப்போது சந்திரன் நீச்சத்தில் இருப்பதால் தோஷம் என்பர். இந்த தோஷத்தை நீக்கவே சங்காபிஷேகம் நடத்தப்படுகிறது. சிவபெருமான் அபிஷேக பிரியர். அதிலும் சங்கினால் அபிஷேகம் செய்தால் பக்தனுக்கு பரமானந்தம் வழங்குவார். கார்த்திகை சோமவாரத்தில் சிவாலயங்களில் சங்கில் புனித நீர் நிரப்பி அந்த தீர்த்தத்தை கங்கையாக பாவித்து சங்காபிஷேகம் செய்வது வழக்கம். வற்றாத பொருள் செல்வம் வேண்டும், இறைவனின் அருட்செல்வம் வேண்டும் என்கிறவர்கள் இந்த பூஜையை மேற்கொள்கிறார்கள். ஒளிமாசு மறுவே இல்லாத கடற்கரைக்கு சென்று மனதை தியான நிலையில் ஒருமுகப்படுத்தி கடல் அலைகளில் ஓசையை உற்று கேட்டால் அது ஓம்காரமாக ஒலிப்பதை உணரலாம். அதேபோல் கடலிலிருந்து தோன்றக்கூடிய சங்குகளிலும் கடலைப் போலவே ஓம்காரம் ஒலிப்பதை கேட்கலாம். ஓம்காரம் ஒலிக்கும் சங்கில் தீர்த்தம் நிரப்பி ஓம்கார பொருளாகிய அந்த பரம்பொருளுக்கு அபிஷேகம் செய்வது என்பது தனி சிறப்பு கொண்டது. கார்த்திகை மாதம் சிவபெருமானை தீபொலியால் மகிழ்விக்க வேண்டும் என்று சிவாகம சாஸ்திரங்கள் கூறுகின்றன. கார்த்திகை மாதத்தில் தீபொலியாலும் யோகாக்னியாலும் ஏற்படும் வெப்பத்தை சமன் செய்யவும் சிவரூபத்தை குளிர்விக்கவும் சங்காபிஷேகம் செய்ய வேண்டும்.